Hey all, welcome back our channel. It's Sunday afternoon. Next வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பச்சை மிளகா ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாங்கள் இது புளி மிளகான்னு சொல்லுவோம் நாங்கள் வந்துட்டு, சரிங்களா? பச்சை மிளகா ஊறுகான்னு சொல்ல நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது உரப்பே இருக்காதுங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, சரிங்களா? நூறு கிராம் சின்ன வெங்காயம், நூறு கிராம் பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு புளி எடுத்திருக்கேன். நூற்றம்பது கிராம் மண்டவெல்லம், சரிங்களா? அதுக்கப்புறம் தேவையான அளவு கல் உப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி. ஃபஸ்ட்டு இது வந்து அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. அதை வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயும் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்துட்டு நல்லெண்ணெய் கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து உரப்பு தெரியாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? மோஸ்ட்லி எல்லா வகையான ஊறுகாவுக்கும் வந்துட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அந்த ஊறுகாய், சரிங்களா? சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிறணும். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி பச்சை மிளகாயில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டார்க் க்ரீன்லேயும் இருக்கும் பச்சை மிளகா, அதை எடுக்காதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் லைட் க்ரீனில் இருக்கிற பச்சை மிளகாவாக பார்த்து எடுங்க, சரிங்களா? அப்போ தான் ஊறுகாய் வந்துட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடி பிடிக்காமல் கிண்டணும், கலர் மாறிடவும் கூடாது. இல்லைன்னா ஊறுகாவோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு மாறிடும், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இதை நல்லா கைவிடாமல் கிண்டிக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்க அப்படின்னா அடி பிடிச்சிரும். அதனால தான் நான் உங்களுக்கு முதல்ல சொல்கிறேன், அடி கனமான பாத்திரமாக வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி அதை நீங்கள் ஃபேன் காற்றுல ஆற வச்சுடுங்க. இந்த மாதிரி தான் வந்துடும், சரிங்களா? இந்த மாதிரி வதக்குனிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதை வந்துட்டு நீங்கள் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க, சரிங்களா? அரைக்கும் போதே கல்லுப்பு வந்து இதில் சேர்த்து போட்டு அரைச்சிடுங்க. புளி நம்ம எடுத்துருந்தாலும் அதை வந்து நீங்கள் ஊற போட்டுக்கோங்க, சரிங்களா? நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ வந்துட்டு புளி ஊற வச்சு தண்ணியை தான் லேஸ் லேஸாக தெளித்து தெளித்து அரைக்கணும், சரிங்களா? இதுக்கு பாதி தண்ணியை ஊற்றி அரைச்சிடுங்க புளி தண்ணியை. மிச்சம் புளி தண்ணியை நம்ம ஊறுகாய் வந்து அடுப்பில் வச்சு கிண்டுவோம்ல, அப்போது வந்து நீங்கள் நம்ம பாதி யூஸ் பண்ணிக்கிடுவோம், சரிங்களா? ஸோ அடுத்து இந்த மாதிரி அரைச்சி விழுதை எடுத்து வச்சாச்சு நம்ம. அதுக்கப்புறம் இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கடாயில் வந்துட்டு இதே மாதிரி டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி கடுகு, உளுந்தம் பருப்பு, பெருங்காயம், இது நம்ம தாளிக்கு எடுத்துக்க போகிறோம், சரிங்களா? நான் தூள் பெருங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் அதை தட்டி போட்டுக்கோங்க. பட் வந்து பெருங்காயம் தூள் போட்டுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுவும் அதே மாதிரி தான் நல்லா அல்வா பதத்துக்கு வர மாதிரி கிண்டணும். அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. இது கூட வந்து கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல மஞ்சள் பொடி, அதையும் சேர்த்து போட்டு கிண்டிக்கோங்க, சரிங்களா? நல்லா அல்வா பதத்துக்கு வர மாதிரி கிண்டிக்கோங்க. அதே மாதிரி பச்சை ஸ்மெல் போகணும். ஏன்னா பச்சை மிளகா வந்து நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம், மஞ்சள் பொடியை சேர்த்து போட்டிருக்கோம். அந்த பச்சை ஸ்மெல் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதனால் அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் கிண்டுங்க. மிச்சம் வச்ச புளி தண்ணியும் அதில் கரைச்சி ஊற்றிருங்க, சரிங்களா? ஊட ஊட எண்ணெய் விட்டு கிண்டிக்கோங்க, அவ்வளோதான். அப்போ தான் ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும், சரிங்களா? இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா ஒன் வீக் கழித்து திரும்ப நீங்கள் இந்த மாதிரி கடாயில் சூடு பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். உண்மையிலே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் கலர் இருந்துச்சு. இப்போ வந்து நான் மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். மண்டவெல்லத்தை ரெண்டு வகையான மண்டவெல்லம் இருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டார்க் கலரில் இருக்குது, இல்லை ஒரு மாதிரி லைட் மஞ்சள் கலரில் இருக்குது, சரிங்களா? நாங்கள் வந்து கொஞ்சம் டார்க் கலரில் எடுத்திருக்கோம். வீட்டில் தான் இருந்தது, அதனால் வந்து இந்த மாதிரி கலரில் இந்த மண்டவெல்லத்தை நான் எடுத்திருக்கேன், சரிங்களா? இதுவும் இந்த மாதிரி போட்டிங்கன்னா அது உருகிரும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஏன்னா வெல்லம் போட்டதுனால.
அப்புறம் போக போக பார்த்திங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாயிரும், சரிங்களா? அல்வா பதத்துக்கு கிண்டுங்க, அடி பிடிச்சிடாமல் இந்த மாதிரி கை வி கிட்டு விட்டு விட்டு கொஞ்சம் விட்டு விட்டு கிளறிக்கோங்க, சரிங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை ஸ்மெல்லு போனதுக்கப்புறமா கூட கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா கிண்டிக்கோங்க. இந்த ஊறுகாய் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ்க்கும் சாப்பிட்டுக்கலாம். ப்ளஸ் வந்து சாம்பார் சாதம், புளி சாதம், தயிர் சாதத்துக்கு இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த ஊறுகாய் வந்துட்டு. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா நான் மண்டவெல்லம் போட்டதுனே கலர் மாறிடுச்சுன்னு நான் சொன்னேன்னா இந்த மாதிரி தான். இது சுட சுட எடுத்து வச்சாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம், இல்லை ஆறுனதுக்கப்புறம் எடுத்து வச்சாலும் எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு கொஞ்சம் சூடாக எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஜாடி ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க என் வீடியோவில். நாங்கள் வந்து மாங்காய் துவையலுக்கு வச்சுருந்தேன், அந்த ஜாடி தான் இது. மாங்காய் துவையல் போக தீர்ந்து போச்சு. திரும்ப ஒன்றும் மாங்காய் சீசன் வரல இல்லையா, அதனால் நான் மாங்காய் துவையல் பண்ணலை. பண்ணும்போது பார்த்துக்கலாம். சரி, இப்போ இந்த ஜாடி இதே மாதிரி நல்லா விளக்கி கழுவி எடுத்து காய வச்சுருந்தேன் நான். இந்த மாதிரி ஜாடியில் வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கப்புறம் பெரிய பெரிய சைஸ் தான் இருக்குது, சின்ன சைஸ்க்கு இல்லை. அதனால் அந்த ஊறுகாய் காலி பண்ணவும் நான் இந்த ஜாடியிலே எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. எனக்கு அது செய்யும் போதே அந்த ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. வாயெல்லாம் எச்சி ஊறிச்சு தெரியுமா. அன்றைக்கி நைட்டே நான் வந்து சாப்பாடுக்கு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லா வந்துட்டு அல்வா பதத்துக்கு வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் dears. Bye bye. Thank you so much for வாட்சிங் my channel.